வெஜிடபிள் பிரியாணி அப்புறம் மீல் மேக்கர் போட்டு சோயா சங்க்ஸ் போட்டு பிரியாணி கொண்டை கடலை புலாவ் இதோட மிளகு முட்டை தக்காளி மசாலா முட்டை வறுவல் சில நாள் வந்து வெரைட்டி ரைஸ் புளி சாதம் கீரை சாதம் கருவேப்பில சாதம் சாம்பார் சாதம் இது கூட வந்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் கூட எக் இந்த மெனு எல்லாம் கேக்குறதுக்கு எப்படி இருக்கு பேலன்ஸ்டா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க இந்த மெனு நான் எங்க இருந்து எடுத்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா தெரியலையா நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளிகள் இருக்கிற சத்துணவோட மெனு அவ்வளவுதான் சும்மா ஏதோ சாம்பார் தரா இத கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க தமிழ்நாடு மிட் டே மீல்ஸ் ஸ்கீம் மிட் டே மீல்ஸ் ஸ்கீம்க்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாக்கு மைதானத்தை சத்துணவோட கரண்ட் மெனு இதான் இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் மேத்தி தெப்ளா வித் ஏதோ பூண்டி ரaita வெஜிடபிள் சாண்ட்விச் வித் மேயோ சிகாகோ கா வெஜிடபிள் பிராங்கி அல்லது வெஜிடபிள் எக் பிராங்கி வெஜ் ரோல் நான் வந்து ஒரு கம்பேரிசன் காга இதெல்லாம் ஒரு அனலைசிஸ் பண்ணி பார்த்தேன் ஒரு எட்டு வயசு குழந்தைக்கு தேவையான புரோட்டீன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு முப்பது கிராம் தேவை அப்படின்னா நம்ம அரசோட சத்துணவுல ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சுல இருந்து இருபது கிராம் புரோட்டீன் வெறும் அந்த ஒரு வேலையிலேயே கிடைக்குது ஆனா இந்த ஃபேன்சி ஃபுட்ல பத்துல இருந்து பன்னெண்டு கிராம் தான் கிடைக்கும் நுண் சத்துக்கள் நம்ம சொல்றோம் விட்டமின் ஏ இருக்கு விட்டமின் சி இருக்கு அதெல்லாம் சொல்றோம் அது கால்குலேட் பண்ணும்போது கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுக்குற மிட் டே மீல் வந்து ஒரு நாளைக்கு தேவையான இதுல அறுபது பர்சன்ட் அது கொடுத்துருது ஆனா இந்த ஃபேன்சி ஃபுட்டை கால்குலேட் பண்ணா ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் இரும்பு வெறும் பத்து பர்சன்ட் கூட தரது இல்லை அதனால நான் ஃபீல் பண்றது என்னன்னா ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு காம்ப்ளிகேட் பண்ணி சத்து கம்மியான உணவு குழந்தைங்களுக்கு தரமோ அப்படிங்கறதுதான்